நமக. முருகாசரணம். சிவபெருமானை நேரில் கண்ட ஆங்கிலேயர். யோக யாத்ரா என்ற புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அதி அற்புத நிகழ்வு இது. இறைவனை நேரில் கண்ட ஆங்கிலேயர் பற்றிய பதிவு. 1879ஆம் ஆண்டு பிரிட்டனின் ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்தது. ஆங்கிலேய அதிகாரியான லெப்டினன்ட் கர்னல் மார்டின் அகர் மால்வா ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு எதிரான போரில் படையை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருந்தார். கர்னல் மால்வா தன் மனைவிக்கு தன் நலன் குறித்து கடிதங்கள் அனுப்புவது வழக்கம். ஆனால் இந்த போர் நீண்டு கொண்டு சென்றது. மேலும் கர்னலிடமிருந்து எந்த கடிதமும் அவரது மனைவிக்கு வரவில்லை. கர்னலின் மனைவியின் கடிதம் வராதது கண்டு துயருற்றார். ஒரு நாள் குதிரை சவாரி சென்றவரின் கண்களில் பைஜிநாத் கோவில் தென்பட்டது. அந்த கோவிலின் உள்ளிருந்து ஒலித்து கொண்டிருந்த சங்கொலியும் மந்திர ஒலிகளும் அவரை ஈர்க்க உள்ளே சென்று அங்கே பிரார்த்தனை புரிந்து கொண்டிருந்த வேதியர்களை கண்டார். துயரமுற்ற முகத்தை கண்ட வேதியர்கள் காரணத்தை கேட்ட பிறகு வேதியர்கள் சிவபெருமான் பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கு செவிமடுத்து அருள் புரிவார் எனவும் தன்னை அண்டியவர்களின் துயரங்களிலிருந்து மீட்பவர் என்றும் கூறி கர்னலின் மனைவிக்கு ஓம் நம சிவாய என்னும் லாகுருத்ரி அனுஷ்டான மந்திரத்தை தொடர்ந்து 11 நாட்கள் உச்சரித்து பிரார்த்தனை புரியுமாறு கூறுகின்றனர். கர்னலின் மனைவியும் தனது கணவன் எந்த துயரமும் இன்றி வீடு திரும்பினால் பைஜித்நாத் ஆலயத்தை புதுப்பித்து தருவதாக வேண்டிக் கொண்டு வீடு திரும்புகிறார். லகுருத்ரி அனுஷ்டான மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கி சரியாக 11ஆம் நாள் செய்து கொண்டு வருபவர் கர்னலிடமிருந்து செய்தியை கொண்டு வருகிறார். அதில் எழுதியிருந்தது, போர்க்களத்திலிருந்து தொடர்ச்சியாக உனக்கு நான் கடிதங்கள் அனுப்பி கொண்டிருந்தேன். ஆனால் சட்டென ஒரு நாள் அனைத்து புறங்களில் இருந்தும் எதிரிகள் எங்களை சூழ்ந்துவிட்டனர். நாங்கள் தப்பிச் செல்ல இயலாதவாறு சிக்கிக் கொண்டோம். நம்பிக்கையற்ற சூழலில் அங்கே சற்று நேரத்தில் ஒரு நீண்ட கேசமுடைய இந்திய துறவியை கண்டேன். அவரது கரங்களில் 3 முனைகளுடைய கூரிய ஆயுதம் கொண்டிருந்தார். மேலும் அவரது தோற்றம் மெய்சிலிர்க்கும் வண்ணமும் அவர் தனது கையிலிருந்த அந்த ஆயுதத்தை கையாண்ட விதமும் மகத்தான விதமாக இருந்தது. இந்த சிறந்த மனிதனை கண்ட எதிரிகள் பின்வாங்கி ஓடிவிட்டனர். அந்த துறவியின் கருணையினால் தோல்வியை தழுவ வேண்டிய தருணம் நேர் எதிராக மாறி வெற்றியை பெற்றோம். இவைகளெல்லாம் சாத்தியமானதன் காரணம் அவர் அணிந்திருந்த புலித்தோலும் கை கொண்டிருந்த 3 முனை உடைய கூரிய ஆயுதமே. அந்த உன்னத துறவி என்னிடம் கவலை கொள்ள வேண்டாம் என்றும் என் மனைவி பிரார்த்தனை மூலம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க காக்க வந்ததாகவும் கூறினார். இந்த கடிதத்தை வாசிக்கும் கணமே கர்னலின் மனைவியின் மனைவியின் கண்கள் ஆனந்த கண்ணீரை சொரிந்தன. அவரது இதயம் ஆனந்தத்தில் மூழ்கியிருந்தது. அவர் சிவபெருமானின் பாதங்களில் சரணடைந்தார். சில வாரங்களுக்கு பின் கர்னல் மார்ட்டின் திரும்பிய பின் அவர் நடந்தவற்றை விவரித்தார். கர்னல் மற்றும் அவரது மனைவியும் அது முதல் சிவபக்தர்களாக விளங்கினர். 1883ஆம் ஆண்டு கர்னல் மற்றும் அவர் மனைவி 16,000 ரூபாய் ஆலயத்தை புதுப்பிக்க நன்கொடை கொடுத்தனர். இந்த செய்திகள் இன்றும் பைஜிநாத்தின் கோவில் கல்வெட்டுகளில் உள்ளது. பிரிட்டிஷரால் கட்டப்பட்ட ஒரே ஆலயமாகும். நன்றி.